தெரியும் தெரியும்.
Ready.
Attention! Instruments ready! Band, by center, quick march!
கௌரவிக்கும் முகமாக ஏற்பாடு செய்த இந்நிகழ்வின் தலைமைத்துவத்திற்கும் ஏற்பாட்டாளர்களுக்கும் ஏற்பாட்டாளர்களுக்கும் முதற்கண் அன்பான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். வீரர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் பயிற்றுவிப்பாளர் சார்பாகவும் அன்பான நன்றிகள். அந்த வகையில் கடந்த மாதம் நடைபெற்ற பாகிஸ்தானில் நடைபெற்ற சர்வதேச கிக் பாக்ஸிங் விளையாட்டிலே எமது வடமாகாணம் சார்பாக எமது வவுனியா மண்ணில் இருந்து ஏழு வீரர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். இலங்கையிலிருந்து இருபது வீரர்கள் பங்கு பெற்றிய நிலையில் வடமாகாணத்திலிருந்து ஏழு வீரர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அவர்கள் பங்கு பெற்றிய நிலையில் நான்கு தங்கப் பதக்கங்களையும் மூன்று வெள்ளிப் பதக்கங்களையும் பெற்று எமது வவுனியா மாவட்டத்திற்கும் வடமாகாணத்திற்கும் பெருமை பெருமையினை சேர்த்துள்ளார்கள் என்பதனில் பயிற்றுவிப்பாளர் என்ற வகையில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் மேலும் எமது இவ்வீரர்கள் அவர்களின் பயிற்சிகளிற்காக மிகவும் சிரமம் அடைகின்றார்கள். இவ்வாறான ஒரு சிறந்த சாதனை சாதனையை கண்டுகொள்ளும் நாம் அந்த சாதனையின் பின்னால் இருக்கும் வலிகளை கண்டுகொள்வதில்லை. குறிப்பாக இப்பயிற்சியினை மேற்கொள்வதற்கு சிறந்த உபகரணங்கள் கூட எமது பய வீர வீராங்கனைகளிடம் இல்லை. மேலும் இப்பயிற்சியினை மேற்கொள்வதற்கான உகந்த பயிற்சி தளம் ஒன்று இல்லை. இன்று ப இன்று இவ்விழாவினை ஏற்பாடு செய்து தந்திருக்கும் உங்கள் பெருமிதமான மனப்பான்மையிடம் ஒன்று கேட்டுக்கொள்கின்றேன், ஒரு ரிக்வெஸ்ட். எமது வீரர்களுக்காக குறிப்பாக எமது கிக் பாக்ஸிங் விளையாட்டினை சிறந்த முறையில் மேலும் பல அடைவு மட்டங்களை ஈட்டுவதற்கு உங்களது எண்ணங்கள் உங்களது எண்ணங்களில் இடம் இருந்தால் எங்களுக்கான ஒரு சிறந்த முறையில் பயிற்சியினை மேற்கொள்வதற்கான ஒரு தளத்தினை ஏற்பாடு செய்து தருவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும். குறிப்பாக வவுனியா நகரசபை மைதானத்தில் இருக்கின்ற ஒரு சிறிய ஒரு உள்ளக அறையினிலே எமது பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். குறிப்பாக அவ் அறையினுள் வேறு பல விளையாட்டுகளும் அவ்வேளையில் பயிற்சி பயிற்சிகள் இடை நடைபெற்று வருகின்றது. அதனால் எங்களால் சிறந்த முறையிலான பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு தகுந்த நேரம் மற்றும் இடங்கள் பற்றாக்குறையாக காணப்படுகின்றது. அதற்காக அன்று கடந்த மாதம் எமது மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபரை சந்தித்த வேளையில் அவருக்கான ஒரு ரிக்வெஸ்டை நாம் முன்வைத்தோம். அவரும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவதாக கூறியிருக்கார் இருந்திரு கூறியிருக்கின்றார். இருந்த போதிலும் நீங்கள் மனது வைத்தால் இலகுவான முறையில் அதனை நாம் அடைவதற்கு சாத்தியம் அதிகமாக உள்ளது என்பதை நான் நன்கு அறிவேன். ஆதலால் அதனையும் சிறிது கருத்தில் கொண்டு எதிர்வரும் காலங்களில் செயற்படுவதற்கு நீங்கள் பக்கபலமாக இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மேலும் எமது விளையாட்டு வீரர்கள், ஒரு நாட்டினுடைய நபர், ஒரு நாட்டின் அனைவர் அனைத்து நபர்களுமே ஒரு நாட்டினுடைய கடனாளிகளாகவே காணப்படுகிறார்கள். அதாவது எவ்வாறுன்னு சொன்னால், ஒரு நபர் எமது நாட்டிலிடமிருந்து பல வகையான இலவச சேவைகளை அடைந்துள்ளது. குறிப்பாக கல்வி, மருத்துவம், சுகாதாரம் அவ்வாறான பல இலவச சேவைகளை எமது அரசிடமிருந்து பெற்றுக்கொண்டுள்ளது. அவ் இலவச சேவைகள் அனைத்தையும் நாம் ஒரு கடனாகவே பெற்றிருக்கின்றோம். அவ் அனைத்து கடன்களையும் ஒரு தனிநபராக எவ்வாறு ஈடு செய்ய முடியுமே என்றால், எமது நாட்டினுடைய தேசிய கொடியினை இன்னொரு நாட்டின் தேசிய கொடியிலிருந்து மேலோங்கி பறக்க விட்டு விடுவோமே ஆனால் அதுவே எமது நாட்டிற்கு எமது கடனை ஈட்டுவதற்கான ஒரு சிறந்த வழி என நான் நினைக்கின்றேன். எவராலும் எமது நாட்டினுடைய தேசிய கொடியினை இன்னொரு நாட்டின் தேசிய கொடியிலிருந்து மேலோங்கி பறக்க விடுவதற்கு இயலாத காரியமாகும். அந்த வகையில் எமது வீரர்கள் எமது நாட்டினுடைய கொடியை இலங்கை நாட்டின் பிரதிநிதிகளாக சென்று பாகிஸ்தான் நாட்டின் தலைநகரத்தில் பாகிஸ்தான் நாட்டின் தேசிய கொடியிலிருந்து எமது நாட்டினுடைய தேசிய கொடியினை மேலோங்கி பறக்க விட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இவர்கள் எமது நாட்டில் அடைந்த அனைத்து கடன்களையும் இவர்கள் இன்று நிவர்த்தி செய்திருக்கிறார்களே என்றே நான் கருதுவேன். இவர்கள் எமது நாட்டினுடைய இவர்கள் எமது நாட்டினுடைய கடனாளிகளாக ஒருபோதிலும் கருதப்பட மாட்டார்கள். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களிலும் இதைவிட மேலும் பல சாதனைகளை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களால் இயலும். அவர்களை அவ்வாறான பல சாதனைகளை நிலைநாட்டுவதற்கும் நிலைநாட்ட செய்வதற்கும் எங்களாலும் முடியும். ஆனால் அதற்கான பல இடையூறுகளும் பல ஊக்கமின்மையும் தற்பொழுது இச்சந்தர்ப்பத்தில் காணப்படுகின்றது. அதனை நாங்கள் நிவர்த்தி செய்வோமேயானால் எதிர்காலத்தில் இதைவிட பெரிய பல சாதனைகளை எமது மண்ணிற்காகவும் எமது தேசத்திற்காகவும் எங்களால் கொண்டு வர முடியும். குறிப்பாக எதிர்வரும் மாதங்களில் தெற்காசிய நாடுகளுக்கு இடையிலேயான போட்டி ஒன்று நடைபெற இருக்கின்றது. எட்டு நாடுகளுக்கு இடையிலேயான போட்டி நடைபெற இருக்கின்றது. அப்போட்டிக்கு செல்வதற்கும் எமது வீரர்களிடம் காணப்படும் ஒரே ஒரு குறை நிதி பற்றாக்குறை மாத்திரமே. அவர்களால் நிச்சயமாக இவ்வாறான பல அடைவு மட்டங்களை அடைய முடியும். ஆனால் அனைத்திற்கும் இடையூறாக இருப்பது ஒன்றே ஒன்று, அவர்களுடைய நிதி பற்றாக்குறை. அவர்கள் தெற்காசிய நாடுகளுக்கு இடையிலான போட்டியில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். ஆனால் வெற்றி பெற்றால் மீண்டும் ஆசிய நாடுகளுக்கு இடையிலான போட்டி நடைபெற இருக்கின்றது. அதற்கு செல்வதற்கும் எமது மாணவர்கள் எமது வீரர்களுக்கு இடையே காணப்படும் பற்றாக்குறை நிதி பற்றாக்குறை ஒன்று மாத்திரமே. நிச்சயமாக ஆசிய நாடுகளுக்கு இடையிலான போட்டியிலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெற்றால் உலகக்கிண்ண போ உலகக்கிண்ண போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்பை அவர்கள் அடைவார்கள், நிச்சயமாக அடைவார்கள். ஆனால் அந்த வேளையிலும் அவர்களுக்கு தடங்கலாக இருப்பது நிதி பற்றாக்குறை ஒன்று மாத்திரமே இருக்கும். நிச்சயமாக இவர்களால் இவ்வாறான அனைத்து சாதனைகளையும் இவர்களால் சாதிக்க முடியும். என்னாலும் அவ்வாறான சாதனைக்கு ஊன்றுகோலாகவும் பக்கத்துணையாகவும் இருக்க முடியும். ஆனால் அவர்களிடம் இருக்கும் ஒரே ஒரு பற்றாக்குறை நிதி பற்றாக்குறை ஒன்று மாத்திரமே. நிதி பற்றாக்குறையினை உங்களை போன்ற சமூக ஆர்வலர்களும் நலன் விரும்பிகளும் நிவர்த்தி செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக இன்று எமது நாட்டினை பாகிஸ்தான் நாட்டில் மேலோங்கச் செய்ததோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தில் உலகளாவிய ரீதியில் எமது இலங்கை நாட்டின் எமது தேசத்தினது கொடியை உலகளாவிய ரீதியில் மேலோங்கி பறக்க விடுவதற்கு எமது மாணவர்கள் நிச்சயமாக முன்வருவார்களே என்பது எனது கருத்து. அந்த வகையில் இப்போட்டிக்கு செல்வதற்கு உடனடியாக உதவி செய்த எமது தமிழ் விருட்சம் அமைப்பினது தலைவர் கண்ணன் அவர்கள் என்று கண்ணன் அண்ணா அவர்கள் இன்று வரவில்லை. அவர்களுக்கு மு முதல் கண் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, மேலும் எமக்கு பல வகையில் உதவி செய்த பாடசாலை சமூகம், பாடசாலை ஆசிரியர்கள், மதிப்புக்குரிய பெற்றோர்கள், அன்புக்குரிய மாணவர்கள், வீரர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, எதிர்வரும் காலங்களில் உங்களது உதவியினையும் உங்களது அன்பான ஒத்துழைப்பினையும் எதிர் எதிர்பார்த்து பயிற்றுவிப்பாளர் என்ற வகையில் எங்களை இன்று கூப்பிட்டு கௌரவித்தமைக்கு அன்பான நன்றியினை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.